ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை அந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சகமார்க்கம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க வழியும் சகமார்க்க வழியும் ஒன்றே, சகமார்க்கம் என்றால் என்ன என்பதை இந்த பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். சன்மார்க்கம் தானே சகமார்க்கமானது, மன்மார்க்கமாம் முத்தி சித்திக்குள் வைப்பது ஆம். பின்மார்க்கமானது பேரா பிறந்து இறந்து உன்மார்க்க ஞானத்து உறுதியுமாமே. சன்மார்க்கம் தானே சகமார்க்கமானது. சன்மார்க்க வழியில் செல்பவர்கள் என்பதற்கான அடையாளம் சில சமயங்களில் சகமார்க்கமாக மாறிவிடும். சகமார்க்கம் என்பது இறைவனை தோழனாக கொள்வது. சன்மார்க்க நெறிதான் சகமார்க்க நெறி என்பது. மண்மார்க்கமாம் சித்தி சித்திக்குள் வைப்பதுவாம். இங்கே மண்மார்க்கம் என்பது சிறந்ததான மார்க்கம் எது என்று பெறுதற்கரிய வீடு வேற்றையும் பெரும் சித்திகளையும் தரவல்லது இந்த சகமார்க்கம் என்கின்ற சன்மார்க்கம். பின்மார்க்கமானது பேரா பிறந்து இறந்து, பின்மார்க்கமானது என்றால் மற்றுமுள்ள மார்க்கங்கள் எல்லாம், மற்றுமுள்ள மார்க்கங்கள் எல்லாம் நீங்காது தொடரும் பிறப்பையும் இறப்பையும் உயிர்களை அடையச் செய்யும் மார்க்கங்களே. உன் மார்க்கம் ஞானத்து உறுதியுமாமே. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்பது என்றால், சன்மார்க்கம் ஒன்றே நிலையானது, ஞானம் பெற செய்யக்கூடிய மார்க்கம் அது. எனவேதான் திருமூலர் சன்மார்க்கம் தானே சகமார்க்கமானது, மண்மார்க்கமாம் முத்தி சித்திக்குள் வைப்பதுவாம், பின்மார்க்கமானது பேரா பிறந்திறந்து உன் மார்க்க ஞானத்து உறுதியுமாமே. சகமார்க்கம் என்பது இறைவனை தோழனாக கொள்வது. சன்மார்க்க நெறிதான் சகமார்க்கம் என்பதும். சிறந்ததான இந்த மார்க்கத்தில் பெறுவதற்கரிய வீடு வேற்றையும் பெரும் சித்திகளையும் தரவல்லது. மற்றுமுள்ள பின்மார்க்கங்கள் எல்லாம் நீங்காது தொடர்கின்ற பிறப்பையும் இறப்பையும் உயிர்களுக்கு அடைய செய்யும் மார்க்கங்களே. எனவே சன்மார்க்கம் ஒன்றே நிலையானது, ஞானம் பெற செய்வது. எனவே அனைவரும் சன்மார்க்கத்தை நெறியில் தொடர்ந்து இறைவனை தியானியுங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.